இது முழுவதும் என் புரிதல், என் பயணம், என் அனுபவத்தின் வெளிப்பாடு மட்டுமே. யாரையும் வலுக்கட்டாயம் நம்ப சொல்லவில்லை. உங்கள் உள் குண்டலினி என்றால் என்ன? வணக்கம் நண்பர்களே, நான் Ranjith. இன்று நான் பேசப்போகும் விஷயம் பலரிடம் சந்தேகம், பயம், ஆர்வம், தவறான புரிதல் எல்லாம் கலந்த ஒரு பெரிய ஆன்மீக ரகசியம்: குண்டலினி சக்தி. குண்டலினி என்றால் அது ஒரு பாம்பு இல்லை, அது ஒரு மாயம் இல்லை, அது யோகிகளில் மட்டும் இருக்கும் சக்தி இல்லை, அது நம்முள் தூங்கி கிடக்கும் உயிர் சக்தி. அதை சிலர் சக்தி தேவி, சக்தி சக்கரம், உயிர் சக்தி, கள்ளி சக்தி என்று அழைப்பார்கள். அறிவியல் வார்த்தையில் சொல்ல வேண்டுமென்றால் உடலின் நரம்பு மண்டலம் மற்றும் மன ஆற்றல் முழுமையாக இணையும் தருணம். குண்டலினி எங்கே உள்ளது? நம்ம ஸ்பைனல் கார்டின் அடிப்பகுதியில் மூலாதார சக்கரம் என்னும் இடத்தில் இந்த சக்தி சுருண்டு கிடக்கிறது என்று சொல்வாங்க. அத பாம்பு போல சுருண்டு கிடக்கிறது என்று சொல்வது ஒரு சின்னம் மாதிரியே. அதன் அர்த்தம் என்ன? அது உயிரின் மூல சக்தி, அது தூங்கி கிடக்கும் ஆற்றல். அது விழித்தால் மனிதன் உள்ளே தெய்வீக அறிவு பிரகாசிக்கும். குண்டலினி ஒரு நாளில் விழிக்காது. சிலர் ஒரே நாளில் குண்டலினி எழுந்தது என்று சொல்வாங்க. ஆனா உண்மையில் மனம் சுத்தப்பட வேண்டும், உணர்ச்சி கட்டுப்பாடு வர வேண்டும், சுவாசம் சமநிலையில் இருக்க வேண்டும், உடல் நரம்பு அமைப்பு பலமாக வேண்டும், வல்லமை, பொறுமை, தன்னலம் அல்லாத மனம் வேண்டும். இதெல்லாம் தயாரான பிறகுதான் குண்டலினி எழும்ப ஆரம்பிக்கும். ஏன் குண்டலினி பற்றி பயம்? மக்கள் சொல்வாங்க, குண்டலினி எழுந்தால் பைத்தியம், உடல் நடுக்கம், பயங்கர சக்தி, பிரமை, ஆவி பிடித்த மாதிரி. இவை பெரும்பாலும் தவறான தகவல்கள். ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? சரியான குரு இல்லாமல் முயற்சி பண்ணினால், தவறான மூச்சு பயிற்சி செய்தால், உடம்பு பலமில்லாமல் இருந்தால், மனம் அமைதியாக இல்லாமல் இருந்தால் அப்போ பிரச்சனை வரும். ஆனா சரியான முறையில் செய்தால் இது உலகத்திற்கே நல்லது செய்யும் சக்தி. ஏழு சக்கரங்களின் பயணம். குண்டலினி எழும்பும் போது அது நம்ம ஸ்பைனல் கார்டில் உள்ள ஏழு எனர்ஜி சென்டர்ஸை தொடர்ந்து எழும்பும். ஒன்று மூலாதாரம், ஃபியர் வித் ஸ்டெபிலிட்டி, அடிப்படை பாதுகாப்பு, பயம் இல்லாமை, உடல் வலிமை. டூ சுவாதிஷ்டானம், இமோஷன்ஸ், கிரியேட்டிவிட்டி, உணர்ச்சி குணமாக்கல், படைப்பாற்றல். டூடி மணிபூரகம், பவர், கான்ஃபிடன்ஸ், தன்னம்பிக்கை, நான் யார் ஆப் என்ற கிளாரிட்டி. நான்கு அநாகதம், லவ், ஹீலிங், உண்மையான அன்பு, கருணை, மன்னிப்பு. ஐந்து விஷுத்தி, கம்யூனிகேஷன், ட்ரூத், உண்மை பேசும் திறன், பயமில்லா வெளிப்பாடு. ஆறு ஆஜ்ஞா, தேர்ட் ஐ சம்னஸ்கே, இன்டுவிஷன், அனுபவ அறிவு, உள்ளுணர்வு சக்தி. ஏழு சஹஸ்ராரம், பியூர் கான்ஷியஸ்னஸ், முடிவில்லாத அமைதி, ஆன்மீக இணைப்பு. குண்டலினி மூலாதாரத்திலிருந்து சஹஸ்ராரத்திற்கு போகும் இந்த பயணம்தான் ஒரு மனிதனின் உண்மையான ஆன்மீக பிறப்பு.
ஆறு. குண்டலினி எழும்பும் போது என்ன நடக்கும்? நான் அனுபவித்ததும் குருமார்களிடம் கேட்டதும் மூச்சு மெதுவாகிறது, உடல் லேசாகும், மனம் குளிர்ந்துவிடும். உள்ளே ஒரு ஒளி போல் கிளாரிட்டி வரும். கோபம் குறையும், ஆசைகள் பயம் குறையும், மெடிடேஷன் ஆழமாகும், நரம்பு அமைப்பு சமநிலைக்கு வரும், வாழ்க்கை நோக்கு மாறும். சில ரேர் உணர்வுகள். நடுக்கம் உடலின் வழியாக உருண்ட சக்தி ஓடுவது போல, கண்களில் ஒளி, ஆழமான அமைதி. இவையெல்லாம் சிலருக்கு வரும். சிலருக்கு குண்டலினி பயிற்சியில் முக்கியமான மூன்று விஷயங்கள். ஒன்று, சுவாசம், வாசி ரா பிரணயாமா, உயிரின் கதவு மூச்சுதான். மூச்சு சரியாக இல்லைன்னா குண்டலினி எழும்பாது. இரண்டு, மன அமைதி, தாரணா. மனம் அலைந்து கொண்டிருந்தால் உயிர் சக்தி மேலே வர முடியாது. மூன்று, குருவின் அனுபவம். குண்டலினி யோகா புத்தகத்தில் படிக்கப்படும் விஷயம் இல்லை. அனுபவம் இருக்கிற குரு இருந்தால்தான் அது பாதுகாப்பாக எழும். குண்டலினி எழுந்தால் வாழ்க்கை எப்படி மாறும்? இது என் சொந்த அனுபவம். வாழ்க்கையில் அன்னெசசரி பீப்புள் தானாக விலகுவாங்க. உண்மையான மனிதர்கள் மட்டும் கிட்ட வருவாங்க. பொய், நாடகம், போலி உறவுகள் நீங்கும், உணர்ச்சி தெளிவு வரும். ஆன்மீகம் மீது ஆர்வம் மாறாது. மனம் எதையும் பிடித்து கொள்ளாது. கோபம் குறையும், தூக்கம் நல்லா வரும். பிரேயர், மெடிடேஷன் உள்ளிருந்து வரும். மிக முக்கியம். குண்டலினி ஆன்மீகத்தை அழகாக்கும், வாழ்க்கையை சமநிலைப்படுத்தும், மனிதனாக பிறந்த நோக்கத்தை கற்றுக்கொண்டு கொடுக்கும். குண்டலினி பயிற்சி செய்ய நினைப்பவர்கள் கவனம், தனியாக ஆரம்பிக்காதீர்கள். யூடியூப் வீடியோ பார்த்து செய்யாதீர்கள். காற்றை பலவந்தமாக இழுக்க வேண்டாம். பயம், சந்தேகம் கொண்டு செய்ய வேண்டாம். நல்ல குரு, மெதுவான பயிற்சி, அடிப்படை யோகா, மன அமைதி, தியானம், நல்ல உணவு இவைகள் இருந்தால் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். என் பயணம் இன்னும் நடக்கிறது. நான் பல குருமார்களை கண்டிருக்கேன். ஒவ்வொரு குருவும் ஒரு புதிய லெசன். அவர்களிடம் நான் கற்றது, சக்தி மேலே போகணும்னா மனசு கீழே இறங்கணும், அதாவது ஈகோ குறையணும். குண்டலினி என்பது ஒரு ஷோ அல்ல, அது ஒரு லைஃப் டிரான்ஸ்ஃபார்மேஷன். அந்த பயணத்தில் நான் இருக்கேன். நீங்களும் செல்ல விரும்பினால் உங்களுக்கான பாதை உங்களையே தேடி வரும். உங்கள் யூடியூப் ஆடியோ முடிப்பதற்காக இது முழுவதும் என் சொந்த அனுபவ வெளிப்பாடு. நான் கற்றதும் உணர்ந்ததும் மட்டுமே நான் பகிர்கிறேன். உங்களுக்கு இது உதவிகரமாக இருந்தால் லைக் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்கள் ஆதரவு எனக்கு ஒரு பெரிய சக்தி. நன்றி நண்பர்களே.